ஆக்டர் parthipan அவர்கள் சமீபத்தில் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அஜித் சார் கூட யாரையுமே ஒப்பிடவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இரண்டாயிரத்தி பதினாறு அல்லது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அஜித் ரேஸில் இருக்கும்போது கூட்டம் கூடியது. அஜித் எனது ரசிகர்கள் ஒழுக்கமானவர்கள் என மற்றவர்களிடம் நான் வந்து சொல்லியிருக்கேன், கலைந்து செல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னதும் அந்த கூட்டம் கலைந்து போயிடுச்சு. இப்போது கூட அஜித் ரசிகர்களை பார்த்தும் கையசைப்பார். ஒரு நபர் விசில் அடித்ததும் அந்த கண்டிச்சு ஒரு வீடியோ வெளியாச்சு இல்லையா, கையசைக்கிற மாதிரி சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வெளியாச்சு. அது கூட வந்து அவருடைய அந்த ஒரு அந்த ஒரு பவரை வந்து காமிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி, பொதுவாக சூப்பர் ஸ்டார்கள் அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்களை முட்டாளாக தான் வந்து இருக்க விரும்புவாங்க. ஆனால் அஜித் சார் வந்து அப்படி கிடையாது. அஜித்தை பற்றி வந்து பேசும்போது மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதனால் வந்து மறைமுகமாக விஜயை வந்து தாக்கி பேசியிருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டாக் சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.